ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நார்வீஜனோட ஒரு ஃபேமஸான ஃபுட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது நார்வீஜியன் ஸ்டோரில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதாங்க அது. இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரிஸ்லன். இது நார்வீஜியன் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, அப்புறம் டின்னருக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் இது ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு வந்துட்டு ஃபில் ஆயிரும். இது இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளேவர் உண்டு. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி அப்படின்னு. நான் ஸ்ட்ராபெரி வாங்கியிருந்தேன். இதில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஜாம் வச்சிருக்காங்க. இன்னொன்றில் ரைஸு, க்ரீமு, மில்க் இதெல்லாம் ஆட் பண்ணால் ஒரு கலவைன்னு சொல்லலாம். இதை ஜாம் கூடால மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாதான் சூப்பராக இருக்கும். இது இதில் ஹைலைட்டே ஸ்பூன் தான். ஸ்பூனை இந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் குட்டியாக இருக்கும். இது வந்துட்டு மரத்தால் பண்ணது. இதை இப்படி அட்டாச் பண்ணணும். ரெண்டையும் கலந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிப்பொலியாக இருக்கும். நார்வேல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.